ஓம் நமச்சிவாய. பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் உருகு சுவை ஒளி ஊறு ஒளி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவமுடையார் படையாத தனம் இல்லையே. கதாபிஷேக குழுவின் ஏழாவது நாளில் தில்லை அம்பாள் சிவகாம சுந்தரியை பற்றி சிந்திக்க உள்ளோம். சைவ நெறி விளங்கச் செய் சிவநேய செல்வர்களால் கோயில் எனும் பெயர் கொண்டு போற்றப் பெறுவது திருச்சிற்றம்பலம் ஆகும். இது சிதம்பரம் ஸ்ரீ சபாநாயகர் கோயில் எனவும் அழைக்கப்பெறும். இக்கோவிலில் சிவபெருமான் எழுந்தருளி பஞ்சகிருத்திய பரமானந்த தாண்டவம் எனும் ஐந்தொழில்கள் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் மற்றும் அருளல் நிகழ்த்தும் தன்மையால் ஸ்ரீ ஆனந்த நடராஜ மூர்த்தியாய் அருள் பாலிக்கின்றார். இத்தாண்டவத்தை முழுமையாக அனுபவிப்பவள் அன்னை சிவகாமி ஆவாள். இவ்வன்னை இக்கோயிலின் பிராணமய கோச பிரகாரத்தில் சிவகங்கை தீர்த்தத்திற்கு மேற்கில் கீழ்த்திசை ஸ்ரீ வகாம கோட்டம் உரை ஞானசக்தியாய் ஸ்ரீ சிவகாம சுந்தரி அம்பிகையாய் அருள் பாலிக்கின்றாள். இது அம்பிகையின் மூலஸ்தானமாகவும் விளங்குகின்றது. இறைவனின் நடனத்தை நாதந்த நாடகம் என்று ஞானிகள் மொழிவர். இதனை நன்கு அனுபவித்து உலகத்திற்கு உணர்த்துபவள் இந்த அன்னை சிவகாமியே ஆவாள். இச்செயல் பாலுண் குழவி பசுங்குடற் பெறாதென நோயுண் மருந்து தாயுண்டாங்கே என்று குமரகுருபர சுவாமிகள் தம் சிதம்பர மும்மணி கோவையில் மொழிவார். இதில் தாய் என்பது அன்னையையும் குழவி என்பது உலக உயிர்கள் எனவும் குறிக்கப்பெறும். இதன் மூலம் அன்னை சிவகாமியே ஜீவராசிகள் அனைத்திற்கும் தாயாம் தன்மையொடு உலகப் பேரியக்க சக்தியாக விளங்கும் தன்மை புலப்படும். உயிர்களெல்லாம் பிறவிப் பயனை எளிதாய் பெற பேரருள் புரிபவள் இந்த ஞானசக்தியே ஆவாள். இச்சாசக்தி ஸ்ரீ நடராஜர் சந்நிதியில் அன்றாடம் நிறைவு பூஜையாகிய இரவு அர்த்தசாம பூஜையின் போது இறைவனின் பள்ளியறையில் அம்மனாய் அமர்ந்து உள்ளவள் இவள். சிவபோக சுந்தரி எனவும் அழைக்கப் பெறுபவள் ஆவாள். கிரியாசக்தி பொற்சபையில் பொற்புரு நடனம் பயிலும் ஸ்ரீ ஆனந்த நடராஜ பெருமான் உடனுறை தேவியாக இடப்பாகந்தன்னில் உறைபவள் ஸ்ரீ சிவகாம சுந்தரி ஆவாள். ஞானசக்தி இச்சக்தியே ஸ்ரீ சிவகாம சுந்தரி அம்பிகை என வழங்கப் பெறுகிறாள். இவளே பிரதான மூர்த்தியாய் விளங்கி புனராவர்த்த நிலையில் நடைபெறும் கும்பாபிஷேகம் பெறுபவள் ஆவாள்.
இந்த ஞான சக்தி அம்பிகைக்கு ஆண்டுதோறும் ஐப்பசி பூர தினத்தை ஒட்டி பிரம்மோற்சவம் நடைபெறும். இத்திருவிழாவை பாலிவளத் திருநாள், அதாவது பூரச்சலங்கை எனவும் அழைப்பர். இம்மூவகை சக்திகளும் இணைந்த நிலையே அன்னை பராசக்தி மகாசக்தி என்பர் மகான்கள். இவர்கள் முறையே ஆன்மாக்களின் மும்மலங்களையும் அகற்றி தனு கரண புவன யோகங்களை துய்த்திடச் செய்து பேரருள் பொழிபவள் ஆவாள். ஸ்ரீ சிவகாம சுந்தரி உறையும் சிவகாம கோட்டம் கிபி ஆயிரத்து நூற்றி பதினெட்டு முதல் ஆயிரத்து நூற்றி முப்பத்தி ஆறு வரை சோழ வளநாட்டை ஆட்சி புரிந்த விக்கிரம சோழன் கற்றளியாக்கினான். இவனுடைய சேனாதிபதியாய் விளங்கியவன் மணவிக்கூத்தன் காளிங்கராயன் ஆவான். இவன் இக்கோட்டம் பீடுற இக்கோயில் சூழ்ந்த திருச்சுற்றும் திருமாளிகை பத்தியும் அமைத்தான். மேலும் முன்கூறிய விக்கிரம சோழன் மகன் இரண்டாம் குலோத்துங்கன் தம் காலத்தில் இக்கோட்டம் மிகவும் விரிவுடையதாய் புதுக்கி இங்குறை அன்னை தாம் பிறந்த இமய வெற்பையும் மறக்கும் நிலையில் சிறப்பாக அமைத்த நிலை சிறப்பிற்குரியது ஆகும். இதனால் இவன் ஸ்ரீ பீடங்கண்ட பெரிய பெருமாள் என்று போற்றி பாராட்டு பெற்ற நிலை நீடிய வெண்டிசை நீழல் வாய்ப்ப எனும் வரிகளால் தக்கையாக பரணியில் குறிக்கப் பெறுகிறது. இச்சிறப்புகளோடு இரண்டடுக்குகள் கொண்ட திருமாளிகை பத்தி, கீழ்க்குறடுகளில் பரதநாட்டிய நுட்பங்கள், பண்டைய இசைக்கருவிகள், கற்சிற்பங்கள், முன்மண்டப தென்வட பகுதிகளில் மேலே வரையப் பெற்றுள்ள காவி நிறம் கொண்ட இன்றளவும் மெருகு குறையாத பழங்கால ஓவியங்கள் எக்கால நுண்கலை வினைஞர்களுக்கும் கண்டு வியக்கும் தன்மையில் அமைக்கப்பெற்றுள்ளன. கோயில்களில் நாள்தோறும் நடைபெறும் நித்திய பூஜையில் ஏற்படும் குறைகள் நைமித்தக பூஜை எனும் பிரம்மோற்சவம், அதாவது ஆண்டிற்கு ஒரு முறை அல்லது இருமுறை நடைபெறும் பெருந்திருவிழாக்கள் மூலம் நிறைவாய் ஆக்குவது திருக்கோயில்களின் வழக்கமான நிகழ்வாகும். இது தவிர கோயில்களில் உள்ள மூர்த்தங்களின் சந்நிதிகள் பழுதடைந்து சில பகுதிகள் முறிந்தும் உடைந்தும் காணப்பெறின் அவற்றை முற்றிலும் மேம்பட பழுது நீக்கி கோயிலின் மூர்த்தம் தொடர்ந்து அருள்மழையை பொழிந்திடவும் திருக்கோயில் மேலும் பன்மடங்கு சந்நிதியம் பெறவும் நிகழ்த்தப்பெறும் பெருஞ்சாந்தையே கும்பாபிஷேக விழா ஆகும்.
இதில் யாகசாலை தன்னில் நடைபெறும் ஞான வேள்வி கோயிலின் புனிதத்தன்மையை பன்மடங்கு மேம்படச் செய்யும் என்பது திண்ணம். கும்பாபிஷேக விழா கோயில் பூஜை முறைகளில் சிறப்பான ஒன்றாக கருதப்படுவது ஐதீகமாகும். இவ்விழாவில் முக்கியமான நிகழ்வாக கருதப்பெறுவது மூர்த்தங்களுக்கு சாற்றப்பெறும் அஷ்டபந்தன மருந்து ஆகும். இது எட்டு மருந்துகளினால் ஆன கலவை பொருட்கள் கொம்பரக்கு, கருங்குங்கிலியம், சுக்கான், காவிக்கல், வெண்மெழுகு, செம்பஞ்சு, வெண்ணெய், உலர்ந்த லிங்கம் கொண்டு அரைக்கப்படுவதாகும். இவ்வாறு அரைக்கப்பெற்ற சாந்தே அஷ்டபந்தன மருந்தாகும். இது கும்பாபிஷேகம் காணும் இறைவன் இறைவி ஆகியோரின் பீடத்தில் பூசப்பெறுவதால் பூமிக்கும் மூர்த்தத்துக்கும் ஓர் இணைப்பை ஏற்படுத்துகிறது. ஆகையால் இது தெய்வீக பந்தனம் எனவும் சிறப்பிக்கப் பெறுகிறது. சிவகாம கோட்டத்தில் பிராமி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, சாமுண்டி, வாராகி, இந்திராணி, கௌமாரி ஆகிய தேவிகளுக்கு சந்நிதிகள் அமைய பெற்றுள்ளன. ஸ்ரீ விநாயகரும் ஸ்ரீ சுப்பிரமணியரும் சிவகாம கோட்டத்தில் முறையே அன்னைக்கு தெற்கே மூத்தவரும் வடக்கில் இளையவரும் எழுந்தருளுகின்றனர். ஸ்ரீ சித்திரகுப்தர் இக்கோட்டத்துள் மேற்கு நோக்கி அமர்ந்தருளுகிறார். ஸ்ரீ நடுக்கந்தீர்த்த விநாயகர் ஸ்ரீ சித்திரகுப்தர் சந்நிதிக்கு நேர் எதிரில் கிழக்கு நோக்கி அருளுகிறார். அம்பிகைக்கு துணை புரியும் ஸ்ரீ சண்டிகேஸ்வரி அன்னை மூலவராய் வீற்றிருக்கும் சந்நிதிக்கு வடப்புறத்தில் எழுந்தருளியுள்ளார். சிவகாமி அன்னையின் சந்நிதிக்கு நேர் எதிரே அமைந்துள்ளது துவஜஸ்தம்பம், அதாவது கொடிமரம். திருவிழா தொடங்கியதற்கு அடையாளமாய் இதில் கொடியேற்றம் நிகழும். இத்தலத்தில் அம்பாளுக்கு சிவகாம சுந்தரி என்பது திருப்பெயர். கல்வெட்டுகளில் திரு காம கோட்டமுடைய பெரிய நாச்சியார் என குறிக்கப்பட்டுள்ளது. சிதம்பரேஸ்வரர் கோயில் வளாகத்துக்குள் சிவகங்கை தீர்த்தம் எனப்படும் தெப்பக்குளம் அமைந்திருக்கிறது. இக்குளத்தின் மேற்கு கரையில் சிவகாம சுந்தரி அம்பாள் தனிக்கோயில் கொண்டுள்ளார். ஜொலிக்கும் கிரீடமும் பளிச்சிடும் மூக்குத்தி புல்லாக்கும் தங்க வளையும் தண்டையும் கொலுசும் மெட்டியும் அணிந்து வலக்கையில் அட்சரமாலையும் இடக்கையில் கிளியும் தாங்கி மங்களமே வடிவாக ஞானமே உருவாக ஆறு அடி உயரத்தில் நின்ற திருக்கோலத்தில் சிவகாமி அன்னை அருள் பாலிக்கிறாள். அன்னை சிவகாமியின் அருட்கண்கள் காந்த சக்தி கொண்டவை. அம்பிகையின் அருட்கண்களின் அழகில் பெரிதும் ஈடுபட்ட சுவாமி குமரகுருபரர் பின்வருமாறு புகழ்ந்து பாடுகிறார்.
கரையரவு கஞ்சுறா தஞ்சுருவுந் திங்கள் இறைவி நறுநுதலைக் கண்டு பிறைமுடியோன் கைமா நாடமுவந்த கார்புலிக் கஞ்சா தஞ்சும் அம்மான் விழிமானைக் கண்டு. சிவபெருமான் தனது சடைமுடியில் சந்திரனையும் பாம்பையும் அணிந்துள்ளார். சந்திரன் தனக்கு அருகில் உள்ள பாம்பைக் கண்டு அஞ்சுவதை விட அன்னை சிவகாமியின் அழகிய குறுகிய மெல்லியதாய் வளைந்த திருநெற்றியைக் கண்டு இந்த அழகும் சிறப்பும் தனக்கில்லையே என்று நாணி அஞ்சுகிறானாம். அதுபோல் சிவபெருமானின் கையிலுள்ள மான் அருகில் புலி வடிவில் உள்ள வியாக்கிரபாதருக்கு அஞ்சுவதில்லையாம். சிவகாமி அன்னையின் திருக்கண்களுக்கு உள்ள அழகு தனக்கில்லையே என்று நாணமடைந்து அஞ்சுகிறதாம். தேனை உண்டு திளைத்த கருவண்டுகளை மிஞ்சுபவை சிவகாமி அம்மையின் திருக்கண்கள் என்று குமரகுருபரர் சுவாமி விவரிக்கிறார். அம்பாள் சிவகாம சுந்தரி மற்றும் ஐயனின் திருவருள் நம்முன் நிற்கட்டும். திருச்சிற்றம்பலம்.